சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க சொல்லித் தருகிற ஒரு செய்தி புகாரி முஸ்லிம் ரெண்டு கிரந்தங்கள்லையும் பதிவாயிருக்கிற ஒரு செய்தி பாருங்க. மறுமை நாளிலே எல்லா கண்களும் அழுது கொண்டிருக்கும். உலகத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடுத்து இலா யௌமில் கியாமா, கியாமத்து நாள் வர்ற வரைக்கும் உள்ள மனிதர்கள் எவ்வளவு வந்தார்களோ அவர்கள் எல்லாமே கியாமத்து நாளிலே மஹ்ஷர் மைதானத்திலே அல்லாஹுக்கு முன்னிலையிலே அழுது கொண்டிருப்பார்கள், கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பார்கள். இப்படி சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க ஒரு 3 பேரை சொல்றாங்க. இந்த 3 பேரும் அங்கே கண்ணீர் வடிக்க மாட்டார்கள். அங்கே கண்ணீர் மஹ்ஷர் மைதானத்திலே கண்ணீர் வடிக்க மாட்டார்கள். முதலில் யார் என்று சொன்னால், இறைவனால் தடை செய்யப்பட்டவற்றை தன்னுடைய கண்ணால் கூட பார்க்காதவர்கள். அல்லாஹ் உன்னை தடை பண்ணியிருக்கான், இதை பார்க்க கூடாதுன்னு சொல்றான் அல்லாஹ், அதை பார்க்க மாட்டேன் என்று தன்னை பாதுகாத்துக் கொண்டார் அல்லவா? அப்படி தன்னுடைய பார்வையை மட்டுப்படுத்தி கொண்ட, கட்டுப்படுத்தி கொண்ட அந்த ஆணும் சரி அந்த பெண்ணும் சரி, நாளை மஹ்ஷர் மைதானத்திலே எல்லோரும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே அல்லாஹ் அவர்களை மட்டும் கண்ணீர் வடிக்காத அளவிற்கு அவரது உள்ளங்களை அல்லாஹ் மகிழ்ச்சியாக வைத்திருப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. அன்பிற்கினியவர்களே, அடுத்து ரெண்டாவது சொன்னாங்க, இறை வழியிலே விழித்திருந்த கண். இறைவனுக்காக வேண்டி இறை வழியிலே அது பல பல காரியங்கள் இருக்கிறது, இறைவனுக்காக வேண்டி விழித்திருந்த கண். மூன்றாவதாக இறையச்சத்தால், இறையச்சத்தின் காரணத்தினால் குறைந்தபட்சம் ஒரு ஈயின் தலை அளவாவது, ஈனுடைய தலை எவ்வளவு பெருசு இருக்குங்க, அந்த தலை அளவாவது தன்னுடைய கண்ணில் இருந்து கண்ணீரை வடித்தான் அல்லவா, சொட்டு சொட்டியதல்லவா, அதற்காக வேண்டி அவன் மஹ்ஷர் மைதானத்திலே கண்ணீர் வடிக்காமல் அல்லாஹ் அவனை பாதுகாப்பதாக, அவனுக்கு உள்ளத்திலே மகிழ்ச்சியை தருவதாக சொல்லித் தருகிற செய்தியை பார்ப்போம்.